வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. ஈரோட்டில் சித்தோடு அரசு பொறியியல் கல்லூரியில் வாக்குப்பதிவு இயந்திரம் வைக்கப்பட்டுள்ள அறையில் டிஸ்பிளே கோளாறு. டிஸ்பிளே பழுது உடனே சரியான நிலையில் சிசிடிவி கேமராக்கள் முழுமையாக இயங்கி வருவதாக தகவல். வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் கடன் பெற்றவர்களிடம் நியாயமான முறையில் மட்டுமே வட்டி வசூலிக்க வேண்டுமென RBI அறிவுறுத்தல். கடன் தொகை ஒப்புதல் அளிக்கப்பட்ட நாளிலிருந்தே வட்டி வசூலிப்பது, கடன் நிலுவையில் உள்ள நாளுக்கு மட்டும் வட்டி வசூலிக்காமல் மாதம் முழுவதும் கணக்கிட்டு வசூலிப்பது, ஒரு கடன் தவணையை முன்னதாக பிடித்துக்கொண்டு கடன் தொகை முழுவதற்கும் வட்டி கணக்கிடுவது போன்ற வங்கிகளின் செயல்கள் கவலை அளிப்பதாக RBI வேதனை. கோவை பில்லூர் அணை நீர்மட்டம் குறைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் போர்க்கால அடிப்படையில் அணையை தூர்வார வேண்டும் என்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான திரு ER Eswaran MLA அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஊட்டியில் இதுவரை இல்லாத அளவாக முதல் முறையாக 29 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. 1951ஆம் ஆண்டிலிருந்து இப்போது வரை பதிவு செய்யப்பட்ட வெப்பநிலையில் இதுவே மிக அதிகபட்சமாகும். இந்தியா வல்லரசாவதற்கு முயன்று வரும் நிலையில் தாங்கள் திவாலாவதை தடுக்க பிச்சை எடுத்து வருவதாக பாகிஸ்தான் எதிர்க்கட்சி தலைவர் ஃபஸ்லூர் ரஹ்மான் பேச்சு. ஆட்சியாளர்களை கைப்பாவையாக்கி மறைமுக சக்திகள் பாகிஸ்தானை ஆட்டி படைத்துக் கொண்டிருப்பதாகவும் அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் பேச்சு. கொரோனாவை தடுக்க கோவிஷீல்டு தடுப்பூசி செலுத்திக் கொண்டவர்களுக்கு அரிதாகவே பக்க விளைவு ஏற்படலாம் என அஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் தகவல். இன்று முதல் அடுத்த 5 நாட்களுக்கு தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக 2 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும். அடுத்த 7 நாட்களுக்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னை பிராட்வே பேருந்து நிலையத்தில் 9 மாடி வணிக வளாகத்துடன் கூடிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட உள்ளதால் பிராட்வே பேருந்து நிலையத்தை தற்காலிகமாக தீவுத்திடலுக்கு இடம் மாற்றம் செய்ய அரசு திட்டமிடுவதாக தகவல். வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் காலி நிலங்கள், புதர்களில் பதுங்கியுள்ள பாம்புகள் தங்களுக்கு உகந்த சீதோஷ்ண நிலையை தேடி வீடுகளுக்குள் வரக்கூடும் என்பதால் பொதுமக்கள் கவனத்துடன் இருக்கும்படி வனத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை. கர்நாடகாவின் மேகதாது பகுதிக்கு சுற்றுலா சென்ற கல்லூரி மாணவ மாணவிகள் 5 பேர் காவிரி ஆற்றில் குளித்த போது நீரில் மூழ்கி உயிரிழப்பு.
ரோஹித் தலைமையிலான டி20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியை அறிவித்தது பிசிசிஐ. ரோஹித் கேப்டனாகவும், ஹர்திக் பாண்டியா துணை கேப்டனாகவும், ஜெய்ஸ்வால், கோலி, சூரியகுமார், பண்ட், சஞ்சு சாம்சன், துபே, ஜடேஜா, அக்ஷர் படேல், குல்தீப் யாதவ், சாகல், அர்ஷ்தீப் சிங், பும்ரா, சிராஜ், கில், ரிங்கு சிங், கலீல் அகமத், ஆவேஷ் கான் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.